குர்ஆன் கூறுகிறது, ஒரு மனிதனை அநியாயமாக கொன்றால் அது முழு மனித குலத்தையே கொன்றது போன்றது. சூரா அல் மாயிதா 5:22. ஒரு நிரபராதி உயிரை கொல்வது அனைத்து மனிதர்களையும் கொன்றது போல பெரிய குற்றம். அதேபோல் ஒருவரின் உயிரை காப்பாற்றுவது அனைத்து மனிதர்களையும் காப்பாற்றியது போன்ற பெரிய நற்காரியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ், முஸ்லீம் ஒருவரின் இரத்தம், செல்வம், கண்ணியம் ஆகியவை மற்ற முஸ்லிம்களுக்கு புனிதமானவை. சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். இதன் மூலம் யாரையும் அநியாயமாக கொல்வது அல்லது துன்புறுத்துவது இஸ்லாமில் முற்றிலும் தடை செய்யப்பட்டதாக தெரிகிறது. இஸ்லாம் அமைதியின் மார்க்கம். இஸ்லாம் என்ற வார்த்தையே அமைதி, பீஸ் என்பதிலிருந்து வந்தது. அல்லாஹ்வின் பாதையில் போராடுங்கள், ஆனால் எல்லையை மீறாதீர்கள். சூரா அல் பகரா 290. போர் ஏற்பட்டாலும் நிரபராதிகளை தாக்கக்கூடாது. குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், மதத்திடம் அன்பு இல்லாதவர்களும் கூட.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.